koppiyam உண்மையும் பின்னணியும்.
வந்தாரை வாழ வைக்கும் சென்னை நாளுக்கு நாள் இந்த போதைப் பொருட்களாலையும் கூலிப்படை ரவுடிகளாலையும் குற்ற நகரமாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. இதை உறுதிப்படுத்தும் விதமாக வட சென்னை பகுதியில் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பத்து கொலை சம்பவங்கள் நடந்திருக்கக்கூடிய அசாதாரணமான சூழ்நிலையில் மீஞ்சூரில் அஸ்வின் அப்படிங்கக்கூடிய இளைஞர் அவருடைய அண்ணனாலேயே துண்டு துண்டாக வெட்டி கொலை செய்யப்பட்ட கொடூரமான சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு அதிகாலையில் ஆள் நடமாட்டம் மிகுந்த பஜார் பகுதியில் இளைஞர் ஒருவர் இரண்டு கைகள் தனித்தனியாக துண்டாக வெட்டப்பட்டும் தலையில்லாமல் முண்டமாக துணியில் சுற்றி வீசி எறியப்பட்டும் கொடூர நிலையில் பிணமாக கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து உடனடியாக மீஞ்சூர் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் கைகளையும் உடலையும் கைப்பற்றி துண்டான தலையை தேடினர். ஆனால் தலை கிடைக்காத நிலையில் உடலை மட்டும் கைப்பற்றி மீஞ்சூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். சோழவரம் அருகே பெருங்காவூர் பகுதியில் உள்ள ஒரு சுடுகாட்டில் உள்ள சமாதி ஒன்றின் மீது மனித தலை ஒன்று இருப்பதாக வந்த தகவலை அடுத்து அங்கு சென்ற போலீசார் அந்த தலையை கைப்பற்றி விசாரணை நடத்தியதில் மீஞ்சூரில் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்ட இளைஞரின் தலை என தெரியவந்தது. இதனையடுத்து அந்த தலையையும் மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தனிப்படைகள் அமைத்து போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தினர். அப்போது கொலை செய்யப்பட்ட நபர் வஞ்சிவாக்கம் பகுதியைச் சேர்ந்த அஸ்வின் குமார் என்பது தெரியவந்தது. மேலும் அவர் மீது கொலை வழக்குகள் நிலுவையில் இருக்கும் நிலையில் கடந்த ஆண்டு செங்குன்றம் அடுத்த கண்ணம்பாளையம் என்ற பகுதியில் மூன்று பேர் கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் பழி தீர்க்கும் விதமாக கொலை நடந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் போலீசார் விசாரணையை தீவிரமாக மேற்கொண்டனர். அப்போது சந்தேகத்தின் பேரில் வைதிகை மேடு பகுதியைச் சேர்ந்த அஜித் என்ற இளைஞரை கைது செய்த மீஞ்சூர் காவல்துறையினர் அவரிடம் நடத்திய விசாரணையில் கொலை செய்யப்பட்ட அஸ்வின் தமது உறவுக்கார பெண்ணை காதலித்துவிட்டு வேறு பெண்ணை திருமணம் செய்து கொண்டதால் கொலை செய்ததாக வாக்குமூலம் அளித்துள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
மேலும் மோகன் உள்ளிட்ட சிலருடன் சேர்ந்து கொலை செய்ததாகவும் வாக்குமூலம் அளித்திருந்த நிலையில் ஜெயக்குமார், மோகன், கார்த்திக், தேவராஜ், மனோ ஆகிய ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர்.
இந்த கலாச்சார சீரழிவு ரொம்ப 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 அதிகமாகி போச்சு. என்னன்னாக்கா பொறுமை வந்து எல்லாமே எழுந்துறாங்க. லிஃப்ட் கொடுக்கலனா அடிக்கிறது, ஒரு ஐநூறுரூவா சில்லறை இப்போ கடையில் கேட்குறது, அதுக்கு இல்லைனா அடிக்கிறது, பெட்ரோல் பங்கில் போய்ட்டு ஒரு நிமிஷம் நிற்கிறதுக்கு லேட்டாகி போச்சுன்னா பெட்ரோல் பங்கில் கன்மேனை அடிக்கிறது, பஸ்ஸில் வந்து கண்டக்டரை தூக்கி போட்டு அடிக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது என்னன்னாக்கா மாணவ செல்வங்களிலிருந்து இளைஞர்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அழிவு பாதையை நோக்கி வந்து பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்முடைய ஃப்யூச்சர் என்ன அதை பற்றியெல்லாம் யோசிக்கிறது கிடையாது, குடும்பம்னா யோசிக்கிறது. அந்த ஒரு நிமிஷத்தில் இருக்க அந்த கோவத்தினால கோவத்தை கண்ட்ரோல் பண்ண தெரியாதனால பெரும் பிரச்சனையை வந்து சந்திக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நாளடைவில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மிகப்பெரிய வந்து குற்ற சம்பவங்கள் நடக்கிறது இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது.
koppiyam உண்மையும் பின்னணியும்.